अधिराजाय प्रतीच्य सायिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समेकमन् कामेश्वरो वैश्रवणाय कुबेराय वैश्रवणाय மகாராஜாய நமோ நமக.
ஷர்மிலா டாக்கீஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மூத்த திரைக்கலைஞர், அரசியல் தலைவர் திரு SVeShekar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்றிருக்கு. ஒரு மிகப்பெரிய எழுச்சியோடு விஜய் அவர்கள் மாநாட்டு திடலுக்கு வந்தார். அந்த காட்சிகளெல்லாம் பார்க்க முடிஞ்சது. குறிப்பா ஆரம்பிக்கும் போதே தன்னை ஒரு சிங்கத்தோடு ஒப்பிட்டு பேசினாரு. சிங்கம் வேட்டைக்கு தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது.
அவன் அப்படி ஒரு சிங்கம் வந்தது முன்னாடி, அண்ணாமலைன்னு ஒரு சிங்கம்.
ஆனா இப்போ அவர் வந்து பேசுவது ஒரு மெச்சூரிட்டி தெரியுதா நம்ம பார்க்கணுமா, அல்லது வந்து நான் ரிட்டையர் லைஃப்ல ரிட்டையர் லைஃப்க்கு அப்புறம் இல்ல வந்து என்னுடைய மார்க்கெட் போனதுக்கு அப்புறம் நான் அரசியலுக்குள்ள வரல, நான் தீவிரமாக இறங்கி இருக்கிறேன், உங்கள் விஜயாக வருகிறேன், உங்கள் ஒருவனாக நான் வருறேன் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்னு நினைக்கிறீங்க?
உங்களில் ஒருவனாக வரேன் அப்படின்னு சொன்னா எல்லாரையும் போல அவர் சேர்ந்து ஓட்டு போட்டு போக வேண்டியது தானே. உங்களில் ஒருவனுங்கிறது சும்மா இதெல்லாம் போலியான வார்த்தைகள். அது எப்படி உங்களில் ஒருவனாக வர முடியும்? ஆ இவ உங்களில் ஒருவனா கூடவே நடிக்கிற எத்தனை நடிகர்களை இவர் கேரவனுக்குள்ள உட்காத்தி வச்சிருக்காரு சொல்லுங்க, இல்லையா? அதெல்லாம் வார்த்தை பேச்செல்லாம் அதெல்லாம் எடுபடாது. இன்னைக்கு அவரை பார்க்க வர கூட்டம் நடிகர் விஜய் அப்படிங்கிற ஒரு ஸ்டார், அந்த ஸ்டாரை பார்க்க வர கூட்டம். அவர் கூட்டத்தில் அவர் கையை தொட்டுடலாம், அவர் துண்டு போட்டால் வாங்கி அப்படியே மோந்து பார்த்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அந்த சினிமா வெறியர்கள் அது வேற. அதாவது கூட்டம் ஓட்டாகாதுங்கிறது காமராஜர் காலத்திலேயே நிரூபிக்கப்பட்ட விஷயம். இன்னி வரைக்கும் அதுதான். உதயநிதி போனார், நடிகராகத்தான் போனார். ஆனால் உதயநிதிக்காக அப்படியே நடிகர் உதயநிதிக்காக ஓட்டு போடலை. ஒரு திராவிட சித்தாந்தத்தை, திராவிட கொள்கையை பாஜகவுக்கு எதிராக அந்த ஒத்த செங்கலை வச்சே அவர் எலெக்ஷனில் ஜெயிச்சுட்டு போயிட்டார். அந்த ஒத்த செங்கல்ங்கிறது என்ன? நீ சொன்னதை செய்யலை, எய்ம்ஸ் கட்டுவேன்னு சொன்ன கட்டலை, இந்த செங்கல் ஒன்று செங்கல் தான் அங்கே இருந்தது. அதுதான் முக்கியம். நிறைய இருக்குது, நிறைய பேர் நிறைய அரசியல் தலைவர்கள் பேசுவாங்க. நீங்கள் பார்த்தீங்களா லெனின் பார்த்தீங்களா, நீங்கள் அந்த பார்த்தீங்களா அமெரிக்காவில், நீங்கள் புஷ்ஷை பார்த்தீங்களா, இவரை பார்த்தீங்களா, நீங்கள் செக்கஸ்லோவாக்கியாவில் பார்த்தீங்களா?
அந்த அரிஸ்டாட்டில்ங்கிற மேதை பேசினார், உங்களுக்கு தெரியுமா அப்படிம்பாங்க. கலைஞர் என்ன பண்ணுவார், பார்த்தீங்களா எவ்வளோ கொசு கடிக்குது பார்த்தீங்களா, நீங்களாம் எவ்வளோ மோசமாக இருக்கீங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறேன், ஓட்டு போட்டுருவாங்க. முதல்ல அந்த கம்யூனிகேஷன் தெரியலை இன்னும் விஜய் அவர்கள் அந்த கம்யூனிகேஷனுக்கு வரல. அவர் ஒரு தனி நடிகராக அப்படி கையை காட்டுறது, அப்படி பண்ணுறது, இதை இதெல்லாம் வந்து போஸ்டர் ஓட்டுறதுக்கு ஃபோட்டோ நல்லாயிருக்கும், பட் அது வந்து போய் சேராது.
வரலாறு திரும்புகிறது. ஒரு தன்னை வந்து அண்ணாவோட எம்ஜிஆர் எம்ஜிஆரோட கம்பேர் பண்றாரு.
கண்டிப்பாங்க அது பண்ணுறது தப்பே இல்லைங்க. இவருக்கு இன்னொரு முப்பது வருஷம் ஆச்சுன்னா இவர் எம்ஜிஆர் வயசாகிடுவார் சார். இன்னொரு நாற்பது வருஷம் ஆச்சுன்னா அண்ணாதுரை வயசாகிடுவார். இது என்ன பெரிய விஷயம் இருக்குது? வரலாறு எங்கேயுமே திரும்பாது. திரும்பாததுக்கு பேர் தான் வரலாறு. பாஸ்டன்ஸ் தானே வரலாறு, ஹிஸ்ட்ரி. ஃப்யூச்சரை போய் ஹிஸ்ட்ரின்னு சொல்ல மாட்டாங்க யாரும். வரலாறு எப்படி ப்ரெசன்டென்ஸாக வரும்? வராது. சில வார்த்தைகள்லாம் இருக்குல்ல, சினிமாவில் சொன்னப்பட்ட வார்த்தைகள், அதில் விசிலடிக்கிறது, கை தட்டுறது, அதெல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு ஒத்தே வராது. இவர் இன்னைக்கு பேசும்போது ஆக்சுவலாக நம்ம விஜய் அங்கிள், என்னுடைய விஜய் அங்கிள் இருக்கார்ல, அவர் வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சரை அங்கிள்ங்கிறார் இல்லையா, ஸ்டாலின் அங்கிள்ங்கிறார்.
ஸ்டாலின் அங்கிள்.
அப்போ நான் ஏன் விஜய் அங்கிள்னு சொல்லக்கூடாது? ஒரு ஐம்பது வயசான விஜய் எழுபத்தி மூணு வயசான என்னை விட ரெண்டு வயசு சின்னவர் ஸ்டாலின், அவர் அங்கிள்ங்கிறார். இப்போ என்னோட ஒரு கொஞ்சம் சின்னவரான விஜய் நான் அங்கிள்ங்கிறேன், அவ்வளோதானே. ஒரு கேலி கூத்தா இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரசியலில் வந்து ஒரு மரியாதையை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் இப்படி பேசுகிறது தப்பு, உங்களை கேள்வி கேட்குற இடத்துக்கு நான் வந்திருக்கேன் சொல்லுங்கள் அப்படி சொல்லிட்டு போங்க.
அங்கிள்னு சொல்றது மரியாதை இல்லாத ஒரு வார்த்தையா?
அங்கிள்ங்கிறது மரியாதை இல்லாத வார்த்தை. யார் யார் அங்கிள்னு சொல்லணும்னு இருக்கு இல்லையா? ஆ, அது ஒன்று இருக்கு இல்லையா? என் பேரன் வந்து நான் வந்து என்னை அங்கிள்னு சொல்லுவானா? தாத்தான்னு தான் கூப்பிடுவான் என் பேரன். என் பையன் என்னை அப்பான்னு தான் கூப்பிடுவான் இல்லையா? சார்னு சொல்லுங்க. அது என்ன சார் கெட்ட வார்த்தையா? இல்லை ஸ்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லுங்க, அது கெட்ட வார்த்தையா? அது என்ன அங்கிள்? இவர் என்ன அரை டிராயர் போட்டு வாயில பல்லி மிட்டாய் வச்சுன்னு உட்காந்துருக்காரு அவர், இன்னொருத்தரை பார்த்து அங்கிள்னு சொல்றது. அது நக்கல். இந்த நக்கல் சினிமாவில் கைத்தட்டல் கொடுக்கும். வில்லன் கிட்ட பேசினா நிஜமாவே அடாடா என்னடா அது, இவரெல்லாம் போய் சிஎம் ஆகி ஐயோ தமிழ்நாடு என்ன கதியாகுமோங்கிற பயத்தை உண்டாக்கிடும் இந்த மாதிரி இவர் பேசுறது. அவருக்கு என்ன கொள்கை வச்சிருக்காரு சொல்லுங்க? இன்னி வரைக்கும் என்ன திட்டம் கொண்டு வந்திருக்கார்? இப்போ சமீபத்தில் எதுவோ எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒன்று பார்த்துருக்கீங்களா? தலைவர்கள் பிறந்த நாள் அந்த சிலைக்கு வந்து மாலை போட வேண்டியது தானே. எல்லாத்துக்கும் மினியேச்சர் சிலை வீட்டிலேயே பண்ணி வச்சிருக்காரு, அங்கேயே மாலை போட்டு அங்கேயே ஃபோட்டோ எடுத்துக்கிறார்.
எது என்னது? அப்போ ஓட்டும் வீட்டிலேயே உட்காந்து போட்டுற வேண்டியது தானே. அப்போ அவங்கவுங்க இவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டிலேயே ஓட்டு போட்டுருவாங்க இவர மாதிரியே. அவங்க பூத்துக்கு வர வேண்டாமா? அவங்கெல்லாம் பூத்துக்கு வரணும், உங்களில் ஒருவனாக இருக்கிறவங்க. என்ன கூத்தா இல்லை இது, அசிங்கமா இல்லை இது? ஃபஸ்ட்டு தமிழக அரசியல்ங்கிறது வித்தியாசம் இந்தியாவிலேயே. இந்திய அரசியலில் தமிழக அரசியல் ரொம்ப வித்தியாசமானது. இது ஒரு திராவிட மண். திராவிடம்ங்கிறது வந்து இந்த தமிழ், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இந்த தென் மாநிலத்தை தான் திராவிட மண் ஆரம்பத்துலேருந்து சொல்லியிருக்காங்க. அவங்க பாக்கி பேரில் நான் வந்து நான் தெலுங்கு தேசம் அப்படின்னாங்க, நான் கர்நாடகான்னாங்க, கேரளான்னாங்க. நம்ம தமிழ் வந்து தமிழ் தேசம்னு சொல்லாமல் நம்ம திராவிடம்னு சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் பெரிய இது கிடையாது. பட்டு இது இன்னைக்கு வந்து அந்த கூட்டம் வந்து கூடிச்சு, ரொம்ப பெரிய சக்ஸஸ் அப்படின்னு அவர் நினைக்கலாம். அந்த கூட்டத்தில் சுண்டல் விற்கிறவன் ஐநூறுரூவாய்க்கு சுண்டல் வாங்கிட்டு வந்துட்டு அதில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்னைக்கு கிடச்சிருச்சுன்னா அந்த கூட்டத்தில் அவனுக்கு ரொம்ப பெரிய மாபெரும் வெற்றி இந்த மாநாடு. அதுக்காக போய் இது போடுறோம். சுண்டல் விற்கிறவனுக்கு நல்ல வியாபாரம் ஆச்சு, தண்ணி பாட்டில் நல்லது, கடைசி ரோவில் இருக்கிறவன் நாலு ஷேர் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டான், அவனுக்கு நல்ல லாபம். இது இதெல்லாமா இந்த இந்த மாநாட்டினுடைய வெற்றி. இந்த மாநாட்டினுடைய வெற்றி என்பது அவர் ஜெயிச்சா மே மாதம் இருபது இருபத்தாறில் தெரியும். தவிர வந்து இந்த இந்த மாதம் மறந்து போயிடுவாங்க இந்த மாநாட்டை பற்றி. இதோ இன்னைக்கு என்ன தேதி, இருபத்தொன்று.
இந்த மாநாடு என்பது இந்த ஆட்சிக்கு வேட்டு வைக்க போது நமக்கு கோட்டை பிடிப்பதற்கு ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துருக்கு இந்த மாநாடு அப்படின்னு எதிர்முனையே பேசுறாருல்ல.
நிறையா பேசலாங்க. பேச்சு வெறும் பேச்சு இப்படி ஓட்டாகும். தேர்தலுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட இவர் என்ன வாக்குறுதி கொடுக்க போறார், இவர் வாக்குறுதி கொடுக்கறதுக்கு இவருக்கு தோள் கொடுக்க அரசியல்ல பலம் மிகுந்தவங்க யார் கூட நிற்க போறாங்க? இந்த மூணு சந்தில் நின்று ஜெயிச்சாரே புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில், அவரெல்லாம் போறாதுங்க. பாண்டிச்சேரியிலலாம் நீங்கள் தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். அந்த ஜாதிக்காரனாக இருக்கணும், அது முக்கியம். அங்கே பாண்டிச்சேரியில் ஒன்று அது குறிப்பிட்ட சில சமூகத்தை சேர்ந்தவர்களாக அந்த இடத்துல இருந்தீங்கன்னா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் நடுவில் உங்களுக்கு அடடா நம்ம ஆளுன்னு போட்டுருவாங்க. அப்புறம் நம்ம ஆளுன்னு போட்டாங்க, இருந்தாலும் ஒன்றும் பண்ணல அப்படிங்கிறது வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க. அதனால் புஸ்ஸி ஆனந்த மாதிரி ஒருத்தர் வச்சுக்கிட்டு ஏன் இப்போது இவர் வந்தார் பிரசாந்த் கிஷோர், அப்புறம் ஏன் அவர் விலகிட்டார்? அவருக்கு யார் நான் பிரசாந்த் கிஷோர் மாதிரி வர்றவங்க நம்ம ஐடியாவை கொடுத்து இவங்க எக்ஸிக்யூட் பண்ணால் இவங்களுக்கு ஜெயிக்கிற கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்க உள்ளே வருவாங்க.
ஆதவ் அர்ஜுனா இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கும் பேசினாரு.
ஆதவர்ஜன் யார் அவர்?
எனக்கு தெரியல யார் அவர்.
இல்ல, அவரும் ஒரு டீம் வச்சிருக்காரு, அவரும் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டா
அவர் இல்லை யார், நான் கூட தான் ஒரு டீம் வச்சுருக்கேன், ட்ராமா போடுறோம். இன்னொரு டீம் வச்சுருக்கேன், தெருவில் கிரிக்கெட் விளையாடுறோம். இன்னொரு டீம் வச்சுருக்கிறேன், இங்கே ச சந்தில் எல்லாரும் காத்தாடி விட்டுட்ருக்கோம். இதெல்லாம் ஒரு டீமா? என்ன அவங்கெல்லாம் என்ன இங்கே பேக்கிங் இருக்குது, என்ன பேக் இருக்குது? ஆதவ் அர்ஜுனாவும் மிகப்பெரிய ஒரு பணக்காரர், கையில் பணம் வச்சுருக்கார். அவர் எத்தனை கோடி வேணால் செலவழிச்சு அவருக்கு கிடைக்கிற ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சு ஆயிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அவர் தான். அவ்வளோதான், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. எல்லாருமே தங்களை ஒரு கிங் மேக்கரை வீட்டுக்குள்ளே தூங்கும்போது காலாட்டிக்கிட்டு ஃபேனை பார்த்துக்கிட்டு யோசிச்சுக்கலாம். நிஜத்துலலாம் மதிக்கவே மாட்டாங்க யாருமே, யாரும் மதிக்க மாட்டாங்க.
மாநாட்டுக்கு தடை போட பாக்குறாங்க, மாநாட்டுக்கு பழைய பல இடையூறுகளை வந்து உருவாக்குனாங்க. அதெல்லாம் கடந்துதான் நாங்க வந்து இந்த மாநாட்டை சக்சஸ் நடத்தியிருக்கோம்.
பொதுவாகவே ஒரு ஒரு ரோடுல நூறு பேர் வேகமாக ஒரு கல்யாணத்துக்கு நடந்து போனால் கூட கேட்பாங்க, என்ன பர்மிஷன் இல்லாத ஊர்வலம் போறீங்க? கேட்பாங்களா மாட்டாங்களா? பிண ஊர்வலத்துக்கு மட்டும்தான் வந்து, ஏன்னா இவர் அடுத்த வாரம் அவர் செத்து போடுவார், தயவு செஞ்சு எனக்கு முன்னாடியே ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுங்கன்னு யாரும் கேட்கறது கிடையாது. சவ ஊர்வலத்துக்கு மட்டும்தான் பெரிய அனுமதியெல்லாம் போலீஸ் எதிர்பார்க்கறது. அது மனிதாபிமானத்தின் அடிப்படையில். அப்போ கூட டிராஃபிக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து ஒதுங்கி ஒதுங்கி போப்போம் ஒதுங்கி போப்போம் அப்படின்னு சொல்லி வழி விட்டு தான் பண்ணுவாங்க. அதனால சட்டப்படி கேட்குறாங்க, சட்டப்படி பண்ணிட்டு போக வேண்டியது தானே, அதில் என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்று. இப்போ பா நம்ம இவர் சீமான் கூட நிறைய காளமாட்டெல்லாம் வச்சு அதுக்கு நடுவில் போகணும், அது பேசினார் இல்லையா?
மா- மாட்டுக்கு மாநாடு.
பேசினார். மாட்டுக்கு மாநாடு போட்டாங்க, அதான் மாநாடு, மா மாதா மா மாநாடு போட்டார். ஒரு மாடு கூட நன்னா இருக்கு நன்னா இல்லைன்னு சொல்லவே இல்லையே. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? யாருக்கு இதெல்லாம் கிமிக்ஸு. இந்த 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 வித்தை காட்டுறதெல்லாம் எடுபடாது.
நீங்களும் திரைத்துறையில இருக்கீங்க, நீங்க ஒரு திரைத்துறையிலிருந்து வரக்கூடிய ஒரு நபராக விஜய் இருக்கிறாரு. சினிமாக்காரனா ஒன்றும் முட்டாள் இல்லைன்னு அவர் சொல்றாரு. நாங்க வந்து காமராஜர் அவர்களை, எம்ஜிஆர் அவர்களை, பல இடங்கள்ல நல்லக்கண்ணு அவர்களை தோற்கடிச்சதெல்லாம் அரசியல்வாதிகள் தான், சினிமாக்காரர்கள் யாரையும் வந்து தோற்கடிக்கல, சினிமாவில் நல்லவர்கள் இருக்காங்க அப்படின்லாம் அவர் சொல்றாரு.
சினிமாலையும் நல்லவர்கள் இருக்காங்க, அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சினிமாவில் இருக்கிறவங்க எல்லாரும் புத்திசாலியும் கிடையாது. அப்படின்னா யா நடிகர்களே வசனகர்த்தாவாக இருக்கலாமே, ஏன் இன்னொருத்தன் எழுதி கொடுத்தது பேசணும்? காமெடியன்ஸ் பேசுவாங்க சொந்த டைலாக். ஹீரோஸ் எவ்வளோ பேர் சொந்த டைலாக் பேசுவாங்க? எழுதி கொடுக்கணும், அண்ணனுக்கு எழுதி கொடுக்கணும், அப்படி அப்படி இந்த டைலாக்லாம் எழுதி கொடுத்தா தான் பேசுவாங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்க. தவறு உங்க கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நேராக கிளம்பி கோட்டைக்குள்ளே வந்து சேரில் உட்காரணுங்கிறது நடக்காத காரியம். எம்ஜிஆரை எந்த சினிமா நடிகனும் தன்னோட ஒப்பிடுறது முட்டாள்தனம்.
என்ன காரணம்னா, எம்ஜிஆர் திமுகவிலிருந்து ஒரு கட்சியில பொருளாளராக இருந்து அந்த கட்சிக்காக திமுக கொடி அவர் அப்படி எம்ஜிஆர் அப்படி வந்து அப்படி நிற்கும் போது பெத்தா பின்னாடி உதயசூரியன் வரும். டக்குன்னு ஒரு சீன்ல வருவார், சேப்பு சட்டை கருப்பு பேண்ட்டு, பயங்கர விசில் பறக்கும். பின்னாடி பார்த்தா அண்ணா, அறிஞர் அண்ணா போட்டோ இருக்கும். அப்படிப்பட்டு அந்த கட்சிக்காக உழைத்து கட்சிக்கு ஒரு ஸ்டேஜில் மேலே மேலே கொண்டு வந்து என் மடியில் விழுந்த கனி, என் இதய கனி அப்படின்னு எம்ஜிஆரை அறிஞர் அண்ணா சொன்னார். விஜய் யார் சொன்னார்? அவ அப்பாவே சொல்ல மாட்டேங்கிறாரு. என் மடியிலேருந்து விழுந்த கனிங்கிறார். மடியில விழுந்த கனின்னாரு, மடியிலேருந்து விழுந்து உருண்டு போயிடுச்சு
இன்னைக்கு மாநாட்டுக்கும் எஸ்ஏசி அவங்க துணைவியார் சோபா எல்லாம் வந்தாங்க.
சார். அது சார் அது வந்து தாய் பாசம், தந்தை பாசம், அதை நம்ம பேசக்கூடாது சார். இப்போ ராமதாஸ் அன்புமணி மேட்டர், நான் ராமதாஸ் அவர் பக்கம்தான், ஐயா பக்கம் தான் இருப்பேன். ஏனென்றால் எந்த மகனும் தன்னுடைய தந்தையை அவமரியாதை செய்வதை ஒரு தந்தையின் ஸ்தானத்திலிருந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியாது. நான் அதை ரைட்டுன்னு சொன்னால் நாளைக்கு என் பையன் என்ன அது மாதிரி இப்போ பேசிட்டா நான் பொறுத்துப்பேனா? கூட்டு குடும்பமாக இருக்கணும், ஒன்றா இருக்கணும். எங்க அஸ்வின் எங்கே சார் இருக்கான்? நம்ம வீட்டில் தான் இருக்கான், நாங்களாம் ஒன்றா தான் இருக்கோம். அது எவ்வளோ சந்தோஷம். என் பையன் நான் கல்யாணம் ஆன அடுத்த நாளே அவன் ஓட்டான், எங்கேயோ போயிட்டான் தெரில. நான் மாதத்துக்கு அன்றைக்கி நான் ஃபோன் பண்ணுறேன், அப்பா நீங்கள் வந்து என்னை பார்க்கலான்னு சொல்கிறார், கண் கலங்கிட்டேன் அப்படின்னா வெக்கமா இல்லை? ஒரு அப்பா பையனை பார்க்கறதுக்கு ஃபோன் பண்ணணுமா? எஸ்எஸ்சி எண்பதாவது பண்ணிக்கும் போது ஒரு மகனாக இவர் போய் நடத்தலையே அந்த ஃபங்க்ஷனை, இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். நான் வந்து கட்சி விஷயத்துக்கு சொல்லலை. உறவுகள், உறவுகளை நீ பலகீனப்படுத்தி, அதாவது வீட்டுக்குள்ள நீ கெட்ட பேரை வாங்கிக்கிட்டு வெளியில நல்ல பேர் வாங்கவே முடியாது. பெற்றவர்கள் லேசா கண் கலங்கினா அது வந்து பல நூறு கோடி சாபத்துக்கு சமம். அந்த சாபத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது. அது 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 வந்து
திமுக உறவுன்றத பத்தி பேசுறப்ப நான் கேக்குறேன், இப்ப திமுகவும் பாஜகவும் மறைமுக உறவுல இருக்காங்க, அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இருக்காங்க. ஆஹ் எதிர்
இவருக்கு என்ன தெரியும்? இவருக்கு எதை வச்சு சொல்றேன்? ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ண சொல்லுங்களேன், பண்ண சொல்லுங்க.
ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போனாரு, போய் மோடி அவர்களை சந்திச்சு பேசினாரு.
யாரு சார்? Protocol sir, protocol. ஸ்டாலினும் மோடி அவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலைன்னா கூட மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் முதலமைச்சருங்கிற முறையில திரு ஸ்டாலின் அவர்கள் திரு மோடி அவர்களை பிரைம் மினிஸ்டருங்கிற முறையில சந்திக்கணும். புரோட்டோகால். ஏன் நம்ம கவர்னரோடு இல்லாத சண்டையா? ஆனா நேருக்கு நேர் பார்க்கும்போது வணக்கம் சொல்லலையா? அதான தமிழ் பண்பாடு, அடிப்படை நாகரிகம் அது. அதெல்லாம் போய் கள்ள உறவு, திருட்டு உறவு இப்படின்னு சினிமாவில் சொல்லலாம், டிவி மெகா சீரியலில் சொல்லலாம், அதெல்லாம் சரியா இருக்கும். அரசியலில் சொல்றது யாரோ சொன்ன வார்த்தை தான் இது. திமுக பாஜக கள்ள உறவு, என்ன கள்ள உறவு? கள்ள உறவு வச்சுட்டு என்ன சாதிக்க முடியும் அவங்களால? சிபி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதியாக அறிவிச்சிருக்காங்க. கள்ள உறவு இருந்ததுன்னா இவங்க எதுக்கு என்டிஏ கூட்டணி தலைவர் யாரு? திரு ஸ்டாலின் அவர்கள் தானே. அப்போ எதுக்காக வேற ஒரு கேண்டிடேட்டை போடணும் சவுத்துலேருந்து? கள்ள உறவு இருக்கு, இது எங்களுக்கு ஒன்றும் இல்லைப்பா, எப்படி நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்க, நாங்கள் எதுக்கு டயத்தை வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி யாருமே போடாத இருக்கலாம்ல.
நிறைய பேரு கொஸ்டின் பண்ணாங்கல்ல, அதாவது ஒரு தமிழராக சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு, நீங்க அவர் ஆதரிக்கிறதுக்கு பதிலாக வேறு ஒருவரா நீங்க எப்படி ஆதரிக்க முடியும், தமிழர் தமிழரா ஆதரிக்கணும் இல்லையா அப்படின்னாங்க.
யார் கேட்குறா?
இல்ல பாஜகவினரே எழுப்புனாங்கல்ல அந்த கொஸ்டின் பண்ணாங்க.
முட்டாள்தனமான கேள்வி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்,
பாஜகல பாதி பேசுறது முட்டாள்தனம், பேசவே தெரியாது அவங்களுக்கு.
எடப்பாடி பழனிசாமியே சொன்னார் அதை.
எடப்பாடி அப்ப எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் தமிழர் தானே, அவரை ஆதரிச்சுட்டு போயிட வேண்டியதானே? எதுக்காக அவர் போய் ஏடிஎம்கேக்கு ஓட்டு கேட்குறாரு? அவர் போகிற இடத்துலலாம் தமிழரான ஸ்டாலினுக்கு நம்முடைய ஓட்டை போடுங்கள், நான் என் ஓட்டை போடுறேன்னு சொல்ல வேண்டியதானே? ஏங்க ஐடியாலஜிங்க. ஒரு வீட்டில் வீட்டுக்குள்ளேயே நாலு பிரதர்ஸ் இருக்காங்கன்னா நாலு பேர், ஒருத்தன் இன்ஜினியராக இருப்பான், ஒருத்தன் டாக்டராக இருப்பான், ஒருத்தன் வக்கீலாக இருப்பான், எல்லாம் தான் இருப்பாங்க. நாலு பேரும் சேர்ந்து ஒரே ஐடியாவில் யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்கல்ல. அது எப்படி யோசிப்பாங்க? இது என்ன ப இது உடனே த தமிழர் நிறுத்தினா தமிழர் போட்டணுமா? என்ன தமிழர் நிறுத்தினா? இங்கே பாருங்க, எப்போதுமே ஒரு விஷயம், நாமா அவங்களா, நாம் என்று சொன்னால்தான் உதடுகள் ஒட்டும் அப்படின்னாங்க கலைஞர். அதாவது ஆனால் நீயா நானான்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? நீ தான் சொல்லுவாங்களா? நீ தான் சொல்றவ அந்த போட்டிக்கு வரத்துக்கு லாயக்கு இல்லாதவ. இவருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு ஒரு அவசியம். அவர் பாஜக கூட்டணியில் இருக்கார். பாஜக கூட்டணியிலே இப்போ வந்து அவருக்கு அங்கே பார்லிமெண்ட்ல ஓட்டு இருக்கு, அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அந்த கூட்டணியில் இருக்காருன்னு வச்சுக்கிட்டா கூட, பாஜக கூட்டணி டெல்லி தலைமை சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பதிலாக தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, பெங்காலி, அஸ்ஸாமி யாரை போட்டாலும் அவர் ஆதரிச்சு தான் ஆகணும். இங்கே எங்கே தமிழ் எங்கே வந்தார்? எனக்கு சந்தோஷம், சிபி ராதாகிருஷ்ணன் எனக்கு தெரிந்தவர், ஒரு நல்லவர். இதே சிபி ராதாகிருஷ்ணனுக்கு அவர் எம்பி ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொரு ராதாகிருஷ்ணன் பேரை சொல்லி மாற்றி அந்த பதவி இவருக்கு வரவேண்டிய பதவி பறிக்கப்பட்டதுலேருந்து எனக்கு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தெரியும். அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதுக்காக எல்லாரும் அவரை எப்படி ஆதரிக்க முடியும் சொல்லுங்க? நான் வந்து பிஜேபியில் இருந்தால் நான் வந்து ஆதரிச்சிருப்பேன். நான் பிஜேபியிலே கிடையாது, நான் இப்போ எந்த கட்சியிலையும் கிடையாது. சிபி ராதாகிருஷ்ணனை பார்த்தா ஒரு துணை ஜன சார் நல்லா இருக்கீங்களா சார், அவ்வளோதான் சொல்ல போகிறேன். அதுக்கு மேலே என்ன சொல்ல போகிறேன்?
இப்ப நீங்க சொல்லும்போது கூட அதிமுக நீங்க பயணம் பண்ணிருக்கீங்க. அதிமுகவினுடைய கொள்கைகளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுத்துட்டாரு. எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய கொள்கைகளை அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஆட்கள் இல்லை அதிமுக. அப்ப அந்த அந்த ஆதரவாளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள், ஆஹ் நலம் விரும்பிகள் எல்லாமே நம்ம பக்கம்தான் இருக்காங்கன்னு இன்னைக்கு தவெக ஒரு முடிவுக்கு வராங்க. அதை எப்படி நம்ம பார்க்க?
நல்ல நல்ல விஷயம்தான். அப்படி இருக்கும்போது திமுக வெற்றி உறுதி செய்யப்படுகிறது.
அவங்க அதிமுக ஓட்ட தானே பிரிக்கிறாரு அவரு, அவ்வளோதான், சரியா போச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
இல்ல இன்னும் மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள், புது வாக்காளர்கள்,
மாற்றம் மாற்றி ஒருத்தரையும் ஒரு மாற்றத்தையும் யாரும் விரும்பலைங்க. யாரும் அப்படியே காலையில் எழுந்தோடனே பைப்பை திறந்தோடனே அப்படியே பண மழையாக கொட்டணும், அப்படி இது இந்த குழாயை திறந்தால் பாயசமாக வரணும், அதெல்லாம் யாரும் எதிர்பார்க்கல. சுவிட்சு போட்டால் ஃபேன் சுற்றணும், லைட் எரியணும், பைப்பை திறந்தால் குழாயில் தண்ணி வரணும், ரோட்டில் போனால் பள்ளம் மேடு இல்லாமல் பைக்கில் போனால் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக திரும்பி வரணும், அதுவும் ஹெல்மெட் போட்டுக்காத நம்ம போகணும், போலீஸ் பிடிக்கக்கூடாது, அவ்வளோதான். இதுதான் அவங்களுக்கு ஆசை. அதுக்கு மேலே பெரிய ஆசை கிடையாது. விலைவாசி ஏறவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சம்பளம் மட்டும் வருஷா வருஷம் ஏறணும்னு ஆசைப்படுறாங்க. உனக்கு பத்து ரூபா சம்பளம் ஏறிச்சுன்னா உனக்கு செலவு முப்பது ரூபா அதிகமாகுங்கிற கணக்கு இன்னும் தெரியல. நீ விலைவாசி ஏற்றாத, எனக்கு இருக்கிற சம்பளம் போதும் சொல்லலாம்ல. அப்படி ஆசைப்பட்டு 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 தான் ஒரு பவுன் ஒரு ரூபாய்க்கு வித்த தங்கம் இன்னைக்கு பாருங்க எழுபதாயிரம் ரூபாய்க்கு. ஏன்? எனக்கு எனக்கு வருமானம் வேணும். கடையில் வந்து ப பழங்கள் மிக அதிகமான விலைக்கு விட்டுறது, கடும் நெருக்கடி, வியாபாரிகள் சந்தோஷம். அதே சமயம் ஜனங்க நான் போன வாரம் ரெண்டு ரூபாய்க்கு வித்த இது தக்காளி இப்போ போய் இருபது ரூபான்ற, ஆட்சியே சரியில்லையா அப்படிம்பாங்க. நமக்கு எங்கே யாரை குறை சொல்றதுன்னு தெரியாது. எத்தனையோ நீங்கள் எத்தனை அரசு அதிக ஆஃபீஸில் இருக்கு, எத்தனை கோடி பேர் அங்கே போய் நிற்கிறாங்க. தமிழ்நாட்டு ஜனத்தொகை என்ன பத்து கோடி பேர்.
ஏன் திமுக சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றல, மக்கள் அதிருப்தியில இருக்காங்க, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இருக்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்ல.
யார் சொன்னாங்க?
விஜய் சொன்னார் இன்னைக்கு மாநாட்டுல.
அவர் சொல்லுவாருங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கே இல்லை? சினிமாலையா, இல்லை அரசியல் வாழ்க்கையிலையா, பொது இடத்துலையா? என்ன பாதுகாப்பு இல்லை?
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।